Welcome to Soda Buddi. So இந்த வீடியோவில் பார்க்க போகிறது ரெண்டு HORROR படங்கள், ரெண்டுமே தமிழ் டப்பிங்லேயே இருக்குது. இனி ஏகப்பட்ட படங்கள் இருக்குது, அது தனியாக வீடியோ போடுவோம். இதில் இந்த ரெண்டு HORROR படத்தை பற்றி டீட்டெயிலாக பார்த்துருவோம். ஃபஸ்ட்டு வந்து ஹேண்ட்ஸம் காய்ஸ் அப்படிங்கிற கொரியன் படம். இது அப்போவே நான் கொரியன் லாங்குவேஜ்லேயே பார்த்துட்டேன். இப்போ தமிழ் டப்பிங்கில் வந்திருக்கிறதுனால அதை பற்றி பேசலாம்னு சொல்லி, இது கிட்டத்தட்ட இந்த யாமிருக்க பயமே படம் பார்த்துருக்கிறீங்களா, அந்த டைப்பில் இருக்கக்கூடிய ஒரு காமெடி ஹாரர் மூவி. ஹாரர் தேவையான அளவு, காமெடி அதிகப்படியான அளவுங்கிற மாதிரி அந்த காம்பினேஷனே நல்லாயிருக்கும். இதை பேசாமல் சுந்தர்சி ரீமேக் பண்ணலாமே, அரண்மனையே சுற்றி சுற்றி வரதை விட்டு விட்டு இந்த கதையை ரீமேக் வாங்கி கலகலப்பு அதில் காமெடி கலந்த பேய்ங்கிற மாதிரி கொண்டு போனால் ஜாலியாக இருக்குமேன்ற மாதிரி ஃபீல் ஆச்சு. அண்ட் இதில் கதை என்ன அப்படின்னு பார்த்தாக்க, ரெண்டு பேர் அண்ணன் தம்பிங்க. அவங்கள பார்க்கும்போது ஊரில் இருக்கிற எல்லாருமே ஆஹா டெரரான ஆளாக இருக்கிறாங்களே, தெலுங்கு டப்பிங் படத்தில் வர வில்லனுங்க மாதிரி இருக்கிறாங்களேன்ற மாதிரி பார்த்து அரண்டு போகிறாங்க. ஆனால் அவங்கள பொறுத்த வரைக்கும் வடிகட்டின முட்டாள்களுக்கு எக்ஸாம்பிளாக இவங்களை நீங்கள் காட்டலாம். ஏன்னா அந்தளவுக்கு அப்பாவியா அவங்க பண்ணுறதெல்லாம் ஹீரோயிசம்னு நினச்சி காமெடி பண்ணிட்டு இருப்பாங்க. அப்படிப்பட்ட ஆட்கள் ஒரு பங்களாவை இல்லை இல்லை பாழடைஞ்ச ஒரு வீட்டை வாங்கி அதை ரெனோவேட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த சமயம் பக்கத்தில் வேற ஒரு குரூப்பு அவங்க இந்த வீக்கெண்டை என்ஜாய் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி வந்து சேர்றாங்க. இப்போ அதுக்கப்புறம் கூடவே வில்லங்கமும் அந்த இடத்துல டெவலப் ஆகுது. அது என்னென்னலாம் செய்யுதுங்கிறது தான் படமே. இதில் இந்த பேய் யார், அது ஏன் இவங்க எல்லாரையும் போட்டு டார்ச்சர் பண்ணுது, அதோடைய வேலை தான் என்ன இப்படிங்கிறது தான் மொத்த படத்துலையும் இருக்கும். அண்ட் இதில் பிடிச்சது இந்த ரெண்டு பேருடைய அவங்க பண்ணக்கூடிய ஆக்டிவிட்டிஸ். காமெடி ஸ்டார்டிங்கில் என்ன கொஞ்சம் ஃபோர்ஸாக இருக்குது, அவ்வளோ ஒன்றும் ஃபீல் ஆகலையே அப்படிங்கிற மாதிரி சின்ன பிள்ளைத்தனமாக இருக்கேன்ற மாதிரி தோணுச்சு. போக போக இவங்க ரெண்டு பேருமே சின்ன பிள்ளைத்தனமான ஆட்கள் தான். அவங்க என்னென்ன விஷயங்கள்லாம் சீரியஸாக பண்ண போகிறாங்கிற மாதிரி கூட்டு போனது ஜாலியாக இருந்துச்சு. மெயினாக எனக்கு இதில் முக்கியமான சீன் வந்து எல்லாரும் அடுத்தடுத்து காலியாகிற அந்த சீனு குபீர் சிரிப்பாகவும் இருந்துச்சு, அது கொஞ்சம் கொடூரமாகவும் இருந்துச்சு. அதுதான் கொடூரம் ப்ளஸ் அதை குபீர் சிரிப்பாக மாற்றுறதுங்கிற மாதிரி விஷயங்களும் நல்லா பண்ணியிருந்தாங்க. இவங்க ஸ்டார்டிங்லேருந்து இந்த வீடு எப்படி, இதில் இவங்க என்னென்னலாம் பண்ணிட்டு இருக்காங்கிற சின்ன சின்னதாக நம்ம காமிச்சிருவாங்க. அது வேற ஒரு அசம்பாவிதத்தில் அது லிங்க் பண்ணும்போது அது பயங்கரமாக இருக்கும். நமக்கே தோணும், ஏ அப்போ இதை பண்ணிக்கல, அது இப்போ லிங்க் ஆகுது இல்லைன்ற மாதிரி அந்த மூமெண்ட்லாம் வெயிட்டாக இருந்துச்சு. அண்ட் ஹீரோயின் கேரக்டர் இவங்களை பார்க்குற விதம், அதுக்கப்புறம் வேற கேங்கு இந்த ரெண்டு பேர், அதாவது இந்த ரெண்டு பேரை பார்க்கும்போது எல்லாம் பயந்து போவாங்க. அவங்க ஒன்று இமேஜின் பண்ணியிருக்கிற இவங்க எப்பேற்பட்டவங்கிற இந்த ரூட்டில் போகிறது, நடுவில் பேயும் நுழைக்கிறதுங்கிற மாதிரி பல விஷயங்கள் இதில் டீல் பண்ணியிருப்பாங்க. கிளைமேக்ஸில் அங்கேயுமே கூட சீரியஸாக எமோஷ்னலாக ஆக்கிடுவாங்களான்னு நினச்சேன். அங்கேயுமே சிரிப்பு வர வைக்கக்கூடிய விஷயங்கள் தான் படம் முழுக்க தெரி தெரி பண்ணிட்டு இருந்தாங்க. ஜாலியாக போச்சுப்பா. ஸ்டார்டிங் கொஞ்சம் கனெக்ட் ஆக கஷ்டமானாலும் போக போக ஜாலியாக சிரிக்க வச்சிருவாங்க. ஹாரர் தேவையான அளவுக்கு தான் இவங்க ஹாரர் ஏரியாவே கொஞ்சம் கலாச்சி தான் வச்சிருப்பாங்க. ஸோ நல்லா இருந்துச்சு படம், தாராளமாக ட்ரை பண்ணலாம். ஃபேமிலியாக பார்க்கலாமான்னா கெட்ட வார்த்தைங்க கிலோ கணக்கில் குட்டி வச்சிருக்கிறாங்க. ஆக்சுவலாக நீங்கள் சப்டைட்டில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ கெட்ட வார்த்தையே கொரியன்லேயே கூட இல்லை. ஏய் கொரியன்லேயே கூட அங்கே இங்கே தானே கெட்ட வார்த்தை பேசுகிறாங்க, நீங்கள் தான் தோன்றதெல்லாம் கெட்ட வார்த்தை பேசி வச்சிருக்கீங்கன்ற மாதிரி கெட்ட வார்த்தை தமிழ் டப்பிங்கில் தான் ஹெவியாக போட்டு வச்சிருக்காங்க. அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ரெண்டாவது படத்துக்கு போவோமா, late night with the devil அப்படின்னு சொல்லி. இது கிட்டத்தட்ட நீங்கள் படம் பார்க்குறதுங்கிற தாண்டி ஒரு டிவி ஷோ பார்க்குற மாதிரி, அந்த டிவி ஷோக்குள்ளே பேய் வந்தா பேய் வச்சு என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணுவாங்க அப்படிங்கிறது தான் இந்த மொத்த படமுமே. இதில் அந்த டிவி ஷோவோட ஆங்கராக இருக்கிறவர் செம்ம ஃபேமஸான ஆள். இப்போ அவருடைய அந்த ஃபேமஸுங்கிறது ஆல்ரெடி பர்சனல் பிரச்சனைகளால கொஞ்சம் கம்மியாயிடுச்சு. அது இல்லாமல் இப்போ அவருடைய ஷோவே கொஞ்சம் டல்லடிக்க ஆரம்பிக்குது. கொஞ்சம் அந்த முன்னாடி இருந்த ஃபேமஸுங்கிறது இப்போ இல்லாமல் இருக்குது. இப்போ அதுக்காக நம்ம ஏதாச்சும் பண்ணியே ஆகணும் பண்ணியே ஆகணும்னும் போது இப்போ ஓகே நம்ம பேயவே டிவி ஷோவில் கொண்டு வந்துட்டா அவ்வளோதான், விட்டு போன ஃபேமஸ் எல்லாத்தையும் மொத்தமாக சரி கட்டுருவோன்ற மாதிரி ஒரு பிளானை போடுறாரு.
அப்படி அவர் எடுக்கக்கூடிய விஷயங்கள்ன்றது எவ்வளோ விபரீதமாக போய் முடியுதுங்கிறது தான் மொத்த படமும். இதுவும் எனக்கு ஸ்டார்டிங்கில் எங்க எப்போங்க பேய் வரும், ஏன்னா இந்த படத்தில் ஓகே டிவி ஷோவில் பேய் வரப்போது எப்போங்க வரும் எப்போங்க வரும் எப்போங்க வரும்ன்ற மாதிரியே நான் ஓட்டிக்கிட்டு இருக்கேன். கிட்டத்தட்ட முக்கால் மணி நேரம் போகுது, ஆனாலும் பேசிக்கிட்டே இருக்காங்களே எப்போ விஷயத்துக்கு வருவாங்கன்ற மாதிரி தான் ஃபீல் ஆச்சு. முக்கியமாக ஒரு குட்டி பொண்ணு வந்ததுக்கு அப்புறம் தான் அது பண்ணக்கூடிய ஆக்டிவிட்டிஸ் தான் பயங்கரமாக இருந்துச்சு. அதுக்குன்னு குட்டி பொண்ணு கூட்டு வந்தாச்சு, அதுக்கு பேய் ஓட்ட போகிறோன்னு வழக்கமான ஏரியாக்குள்ளே போகாமல் கூட இன்னொரு ஒரு கேரக்டர் இருக்கும். அது இந்த விஷயங்கள்லாம் ஏ பேய்ங்கிறதெல்லாம் உண்மைலாம் கிடையாதுங்க, பேய்ங்கிறதெல்லாம் டம்மிங்க அப்படிங்கிற மாதிரி அந்த கேரக்டர் அதை ஜஸ்டிஃபை பண்ணக்கூடிய ஒரு சீன் இருக்கும், அது வெயிட்டாக இருக்கும். ஸோ எனக்கு இந்த படத்தில் ஹாரர் ஐயோ பயமுறுத்தி விட்டாங்க, அந்த ஷோக்குள்ளேயே பேயை காமிச்சு அலற விட்டாங்க இப்படிங்கிற ஃபீல்லாம் வரல. ஆனால் நச்சுன்னு சொல்லிக்கக்கூடிய ஒரு ரெண்டு மூணு சீன் இருக்குது. அந்த ஒரு கேரக்டர் பண்ணக்கூடிய அந்த ஒரு சீக்வன்ஸாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் நடக்கக்கூடிய விஷயமா இருக்கட்டும், கிளைமேக்ஸையும் இங்கே போ நீயே முடிச்சுக்க நீயே யோசிச்சுக்க நம்மளே கொஞ்சம் யோசிக்க வச்ச மாதிரி முடிச்ச ஏரியாலாம் வந்து அப்படி சொல்லிக்கக்கூடிய நச்சுன்னு இருக்கக்கூடிய சீன்ஸ் இருக்குது. அதனால் இந்த படம் எனக்கு ஒர்க் ஆச்சு. ஆனால் பயங்கரமான ஹாரர் இருக்கும். ஆஹா டிவி ஷோவில் பேய் வந்தால் நம்மளே அலற விடுவாங்க, அந்த அலற விடுற ஹாரர்லாம் இதில் கிடையாது. ஆனால் கொஞ்சம் வித்தியாசமான ஹாரர், அதாவது பழைய டிவி ஷோ அந்த ரெட்ரோ டைப்பில் ஒரு டிவி ஷோ பார்க்கணுங்கிற ஃபீலை இந்த படம் முழுக்க மெயின்டைன் பண்ணிருப்பாங்க. ஒரு டிவி ஷோ பார்க்குறீங்கன்னா நீங்களும் பார்த்துட்டு இருப்பீங்க. அந்த விஷயத்தை நல்லா பண்ணாங்க. ஸோ ஓவரால் எனக்கு இந்த படம் பிடிச்சது. ஆனால் இதை விட இந்த ஹேண்ட்ஸம் காய்ஸ் வந்து அது ஒரு மாதிரி ஃபன் வைப்லேயே அவங்க ஒரு மாதிரி அட்ராசிட்டி பண்ணிட்டு இருந்தாங்க. அது இன்னும் எனக்கு நல்லா ஒர்க் ஆச்சு. ஸோ இந்த ரெண்டு ஹாரர் படங்களும் பார்த்தவங்க உங்களுக்கு எப்படி இருந்துச்சுங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வாரம் ஹாரர் வாரம் அப்படின்னு அறிவிச்சிடலாம் போல. இந்த ரெண்டு படம் வந்துச்சா, அதுக்கப்புறம் it series வேற வந்துருக்குது. ஸோ அந்த சீரிஸும் அடுத்த வீடியோ வந்து விடும். ஸோ அடுத்தடுத்து ஏகப்பட்ட படங்களை பற்றி நம்ம டீட்டெயிலாக பேசுவோம். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Tata bye.